லண்டனில் ஆன்மீக வாழ்வியல் கருத்தரங்கம். சித்தர் ரிஷி குருகுலம் பரமாத்ம சக்தி பீடம் மலேசியா மற்றும் பிரித்தானியா வழங்கும் தியானமும் சொற்பொழிவும் முழு நாள் ஆன்மீக வாழ்வியல் கருத்தரங்கம். இந்த ஆன்மீக வாழ்வியல் கருத்தரங்கம் குருநாதர் ஸ்ரீ வாலை மா மகரிஷி தலைமையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபதாம் நாள் சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஈலிங் ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன் ஆலய தியான மண்டபத்தில் நடைபெறவிருக்கின்றது. கூட்டு தியானங்கள், சொற்பொழிவுகள் போன்றவற்றோடு ஆதிசக்தியின் மகத்துவம், அன்னை ஆதிசக்தி, முருகப்பெருமான் அகத்தியருக்கு உபதேசித்த வாழ்வியல் நெறி, அகத்தியரின் பொதுமக்களுக்கான அறிவுரை, மனித பிறப்பின் பயனும் மோட்சமும், கர்மமும் மறுபிறவியும், ஞானமும் தியானமும், குருவும் சீடனும், ஜீவகாருண்ய ஒழுக்கம், வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் ஏன் போன்ற கருப்பொருட்களில் சிறப்பு வளவாளர்களின் கலந்துரையாடல் இடம்பெறுவதோடு கேள்வி பதில் நிகழ்ச்சிகளும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக வாழ்வியலை வளப்படுத்தும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பயன்பெற அனைவரையும் அழைக்கின்றோம். நிகழ்வில் மதிய உணவும் தேநீர் சிற்றுண்டிகளும் பரிமாறப்படும். தொடர்புகளுக்கு.